பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு என்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை, நான் பயமின்றி என் வாழ்க்கையில நடந்தாலும் எனக்கு கஷ்டங்கள் வருகிறது, வேதனைகள் எனக்கு வருகிறது, நான் ரொம்ப கவலையோடு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதற்கான ஆறுதல் தரக்கூடிய வார்த்தை தான் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு இறை வார்த்தையாக நமக்கு கொடுக்க இருக்கிறார். ஒரு தங்கத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த தங்கத்தை சுத்தப்படுத்துவதற்கு அதிகமான வெப்பத்தை அதற்கு தந்து அதை உருக்கி அதை சுத்தமாக்கி மறுபடியுமாக அதை பயன்படுத்துவதை போல நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? உருவாக்குகிறார். மறுபடியுமாக நம்மளை என்ன செய்கிறார்? புதுப்பிக்கிறார். அதற்கு என்ன செய்வார் ஆண்டவர்? நம்மளை தங்கத்தை சோதிப்பதை போல நம்முடைய விசுவாசத்தை, நாம் ஆண்டவர் மேல எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறோம், எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் என் பிள்ளை எதற்கும் கவலை இல்லாம, எதை குறிச்சு அஞ்சாம, என்னுடைய பாதை அது ஆண்டவரை பின்பற்றி போகிற பாதை, அதை நான் விட்டு விலக மாட்டேன் என்று சொல்லி எவ்வளவு தூரம் என் மகன் வைராக்கியமா இருக்கிறான், எவ்வளவு தூரம் என் மகன் விசுவாசத்தை கடைசி வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை சோதித்து அறிந்து அதுக்கப்புறம் நம்ம வெற்றி பெற்றவுடன் அதற்கான ஆசீர்வாதம் பல மடங்காக பெருக்கி தருகிற தேவனாய் இருக்கிறார். அதைத்தான் இங்க அழகாக அப்போஸ்தலனாகிய பேதுரு பொதுவான நிருபம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நாம் இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? பொன்னை காட்டிலும் அதிகமாக சோதிக்கப்பட்டு அந்த விசுவாசத்தினால யார் வெளியே வரணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எப்பா இவ்வளவு பிரச்சனை வருதேயா, இவ்வளவு கஷ்டப்படுறானே, இவ்வளவு அவமானப்பட்டும் இவன் என்ன செய்யறான்? ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறானே, ஒரு தவறான பாதையில நடக்க மாட்டேங்கிறானே, ஒரு காரியமும் ஆண்டவருக்கு விரோதமாக செய்ய மாட்டேங்கிறானே, பாவ வாழ்க்கையில விழுக மாட்டேங்கிறானே, இவ்வளவு தூரம் அவனை கஷ்டப்படுத்தியும் கேவலப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் அவனை குத்தியும் மறுதலிக்க மாட்டேங்கிறானேப்பா.
அப்ப யார் வெளிப்படுகிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவன் யாரை தாங்கிக் கொண்டிருக்கிறான்? இயேசுவின் நாமத்தை தாங்கி இருக்கிறான். அதனால இப்பேற்பட்ட சோதனை அவனுக்கு கொடுத்தாலும் அவன் மேற்கொண்டு விடுவான் அப்படிங்கிறத எல்லாரும் பார்க்கணும் இல்லையா? எல்லாரும் பார்க்கணும் இல்லையா? இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில அவ்வளவு சோதனையின் மத்தியிலையும் நம்ம ஜெயம் கொள்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் வெளிவருகிறார். வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சி. அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் ஆண்டவருடைய நாமத்தை தாங்கி இருக்கிற பிள்ளையாக இருக்கிறதுனால இவன் என்ன செய்கிறான், எல்லாத்தையும் ஜெயம் கொள்றான்னு சொல்லிட்டேன். அப்பொழுது உங்களுக்கு கனமும் புகழ்ச்சியும் மகிமை உண்டாக காணப்படும் என்று சொல்லி வேதத்துல போட்டிருக்கிறது. அப்ப லேசுக்குள்ள கிடைக்காது உங்களுக்கு மகிழ்ச்சி, லேசுக்குள்ள கிடைக்காது கனம், லேசுக்குள்ள கிடைக்காது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? புடமிடப்பட வேண்டும். ஒரு கல்லானது இருக்கிறது, அது கல்லா இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் கல்லா தான் இருக்கும். எப்பொழுது உளியானது அதை செதுக்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது அது உருவம் தரக்கூடிய பொருளாக அந்த கல் மாறிவிடும். அது போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் சோதனைகள், கவலைகள், வேதனைகள், கஷ்டங்கள் இவைகள் எல்லாம் நம்மளை என்ன செய்யும்? குத்திட்டு குத்தி நம்மளை என்ன செய்யும்? ஒரு பொருளாக மாற்றும். அப்பொழுது அந்த பொருளானது அது யாரை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடிய பொருளாக நீங்க இருக்க வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை தாங்கி இருக்கக்கூடிய நாம் எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அதை தாங்கி நான் ஆண்டவருடைய பிள்ளை, என்னுடைய கால் பின்வாங்காது என்று சொல்லி நாம் உற்சாகமாக சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உங்களுக்கு காணப்படும் என்று சொல்லி அழகாக அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப எனக்கு சோதனை வருதுன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க, கஷ்டம் வருதுன்னு சொல்லி யோசிக்காதீங்க, அவமானப்படுறீங்களா கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி அந்த விசுவாசத்தை காத்துக்கொண்டு நீங்க ஓடுகின்ற பொழுது ஆவியானவர் உங்களுக்கு பலன் தந்து உங்களை கனத்திலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த விசுவாசத்தோடு ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்க எங்களுடைய வழியில நாங்க பயமின்றி நடந்தாலும் ஆண்டவரே எங்களுக்கு சோதனைகள் வருகின்ற பொழுதும் அதை மேற்கொள்ளக்கூடிய பலனை நீங்க தர்றீங்கப்பா. ஆமாண்டவரே, தங்கத்தை சோதிப்பதை காட்டிலும் விலையேறப்பெற்றதில்லான உங்க விசுவாசம் சோதிக்கப்படுகின்ற பொழுது, ஆமாண்டவரே, விசுவாசம் சோதிக்கப்படுகின்ற பொழுது நீங்க வெளிப்படுகின்ற பொழுது எங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் சொல்லுகிறீங்க. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த காலத்துல எல்லாமே எங்களுக்கு லேசா கிடைக்கணும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுகிறோம். உடனே புகழ்ச்சி அடைஞ்சு எல்லாரும் எங்களை என்ன செய்ய வேண்டும், மதிக்க வேண்டும், புகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்க ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. அதை தவறு என்று நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆமாண்டவரே, நீர் கொடுத்த அந்த வேலையை நாங்கள் செய்கின்ற பொழுது அதற்கான நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி நீங்க உணர்த்திருக்கிறீங்க. அதன்படியே வாழவும் எங்களை அழைக்கிறீங்க. எங்களுடைய விசுவாசத்துல நீங்க வெளிப்படணும் அப்பா. அதற்காக நாங்கள் ஓட போகிறோம். தொடர்ந்து ஆண்டவர் இந்த வேலையிலையும் கூட ஆண்டவரே, இவ்வளவு சோதனை வந்தாலும் ஆண்டவர், எவ்வளவு சோதனை வந்தாலும் நான் உம்மை விடாமல் பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லி வைராக்கியம் கொண்ட பிள்ளைகளாக இந்த வேளையில உம்மிடம் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கிறிஸ்து என்னிடம் வெளிப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்து என்னிடம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி வைராக்கியத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை நீங்க விசுவாசத்துல ஆண்டவரே வேரூன்றி ஸ்ட்ராங்காக நிக்கிறதுக்கான பலத்தை நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். காத்துக்கொள்ளுங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.